ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து சில சந்தேகங்களை வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர் கம் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் மந்த்லேருந்து டூ தௌசண்ட் ஆட் ஆகி சேலரி வந்து வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. இதுவே வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி எல்லாமே இப்போ நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த டூ தௌசண்ட் இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து eleven thousand seven hundred rupees வந்து டேக் ஹோம் வாங்க முடியும், நம்ம லீவ் போடாமல் இருந்தோம் அப்படின்னா. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு வந்திருக்க ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். இப்போது என்னென்ன கொஷின்ஸ் நம்ம தன்னார்வலர்கள் கேட்டிருக்காங்க, அதுக்கான பதில்களை பார்த்துடலாம். Is this really ட்ரூவா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது உண்மை தான். ஏன்னா நம்மளுடைய சிறப்பு பணி அலுவலர் அவர்கள் மீட்டிங்கில் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மீட்டிங்கில் இதை டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ஏஐஸ்க்கு ஒரு டூ தௌசண்ட் இன்க்ரிமெண்ட் வந்து கொடுக்கணும் அக்டோபர் மந்த்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே நமக்கு அக்டோபர் மந்த்து சேலரி க்ரெடிட் ஆகுறப்ப தான் வந்து ஆமாம் கன்ஃபார்மாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு எயிட் ஸ்கூல்ஸ் மே மேப்பிங் பண்ணியிருக்காங்க. போயிட்டு வர்றதுக்கே அந்த அமௌண்ட் போயிடுது. நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக உண்மை தான். ஏன்னா வந்து எட்டு ஸ்கூல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான இது இல்லை, ரொம்ப அதிகமான எண்ணிக்கை. அதனால் நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே நீங்கள் ஸ்கூட்டியில் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை பஸ்ஸில் ஏறி போகிறதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு அலைச்சலும் அதிகம். அதே போல் வந்து இந்த ட்ராவலிங் அலவன்ஸும் நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். ஒரு ஒரு ஸ்கூல் வந்து தரலாம், மற்ற ஸ்கூல் வந்து மற்ற தன்னார்வலர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கலாம். ஆனால் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றதான் புரியல. கிட்டத்தட்ட ஒருத்தவங்களுக்கே வந்து ஆயிரத்துக்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒர்க் அதிகமாக வாங்கணும், சேலரி கம்மியாக வந்து கொடுக்கணும். இப்போ தன்னார்வலர்கள் இப்போது எட்டாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதம் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போது என்ன சொல்லியிருக்காங்க, பதினோராயிரத்தி சில்லற தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டாங்கன்னா அந்த பதினொன்று பதினொன்று அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கெல்ட்ரான்னு யோசிக்கிறாங்க போல். எனக்கு ஆறு ஸ்கூல் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆறு ஸ்கூல் அப்படிங்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட்டு ஒரு மினிமம் ஒரு ரெண்டு ஸ்கூலாவது கொடுத்துட்டு இன்னொரு ரெண்டு ரெண்டு ஸ்கூல் இன்னொரு ஏஐக்கு வந்து கொடுத்துருக்கலாம். இன்க்ரீஸ் பண்ணால் ஹாப்பி தான். எஸ், கண்டிப்பாக. சிஸ், ஐடிகே டீச்சருக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டா? ஐடிகேவை பொறுத்த வரைக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு வாங்கின அதே தௌசண்ட் தான் வந்து திரும்பவும் கொடுப்போன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீக் வந்து சேலரி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஊக்கத்தொகை. ஸோ இந்த வீக் நம்ம பார்த்தோன்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஆயிரம் தான் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு வந்தால் கண்டிப்பாக சந்தோஷம்தான்.
எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ்க்கு to complaint to Anbil Mahesh sir. Okay, L K G U K G teachers பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சேலரி வந்து அந்த ஃபைவ் தௌசண்ட் கரெக்டாக தான் க்ரெடிட் ஆகுது. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம லீவ்லாம் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. ஃபைவ் தௌசண்ட் நம்ம ஃபுல் வாங்க முடியாது. எக்ஸ்ட்ரா லீவ்லாம் போட்டோன்னா அதுக்கான அமௌண்ட்லாம் டிடக்ட் பண்ணி தான் வந்து வருது. ஆனால் மந்த்லி மந்த்லி வரல, two months three months once அந்த மாதிரி வருது. இப்போ எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் கூட வந்து போராட்டம் நடத்திட்டுருக்காங்க. அதாவது நடத்துனாங்க, எங்களுடைய ஜாப் வந்து பெர்மனெண்ட் பண்ணுங்கள், பெர்மனெண்ட்டாக நாங்கள் கவர்மெண்ட் டீச்சர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை எல்லாமே வந்து அரசுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கான பதில் எதுவும் வரலை. சேலரி இன்க்ரிமெண்ட் பற்றின எந்த நியூஸும் வந்து இல்லை. த்ரீ ஸ்கூல் ஃபோர் ஸ்கூல் இல்லை sister, seven to eight school இருக்குது. கிளஸ்டர் ஸ்கூல் ஒர்க்கு ரொம்ப ஜாஸ்தி. எஸ், சில பேருக்கு ரெண்டு ஸ்கூல் மூணு ஸ்கூல் நாலு ஸ்கூல் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு ஏழு எட்டு ஸ்கூல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருக்கும் ஒர்க் வந்து. இப்போ ஒரு ஸ்கூலில் மட்டுமே நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணுறோன்னா அதுவே வந்து நமக்கு ஒர்க்கு சரியாக இருக்கும். அது அதிகமான பிள்ளைங்களோ கம்மியான பிள்ளைங்களோ அங்கே நம்ம போகிறதுக்கான டைம் வர்றதுக்கான டைம் அது எல்லாமே இருக்குது இல்லைங்களா? கஷ்டப்பட்டு தான் நீங்கள் எல்லோரும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னால் புரிஞ்சிக்க முடியுது. என்னால் மட்டும் இல்லை, நம்ம தன்னார்வலர்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சிக்க முடியுது. ப்ரீ ப்ரைமரி டீச்சருக்கு சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா மேம்? சேலரி இன்க்ரீஸ் பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இப்போ இல்லை. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் கிடச்சா நான் சொல்கிறேன். பெர்மனெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டாக்கிங் தான் இப்போ போயிட்டுருக்கு. ப்ளீஸ் சிஸ், எனக்கு ஐடிகே ஆப்பில் ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ண சர்ச் பண்ணும்போது எங்கள் வில்லேஜ் ஷோ ஆக மாட்டேது சிஸ், வேறு ஏதேதோ வில்லேஜ் தான் காட்டுது. ஏன் சிஸ் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ் கேட்டிருக்கீங்க. ஓகே, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணுறப்ப நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதில் வந்து கரெக்டாக உங்களுடைய அந்த ஸ்கூல் வந்து கொடுங்க. இப்போ ப்ரைமரினா ப்ரைமரி ஸ்கூலா, இல்லை அது வந்து மிடில் ஸ்கூலா, இல்லை ஹை ஸ்கூலா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலை கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த வில்லேஜ் கண்டிப்பாக வந்து காமிக்கும். ப்ரைமரி எய்டட் ஸ்கூல்னால் எய்டட் தான் வந்து செலக்ட் பண்ணும். ப்ரைமரினா ப்ரைமரி, அப்பர் ப்ரை இது ஹை ஸ்கூல்னால் ஹை ஸ்கூல், அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணி திரும்பவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சம்டைம்ஸ் சிஸ்டம் ப்ராப்ளமாக கூட இருக்கும், சிஸ்டம் எரர். அப்போ என்ன பண்ணுங்கள், ஆப்பை விட்டு வெளியே வந்துட்டு அகெயின் வந்து திரும்பவும் ரீபூட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து கரெக்டாக சொல்லணும், அந்த ஸ்கூல் வந்து ப்ரைமரி ஸ்கூலா, மிடில் ஸ்கூலா, ஹை ஸ்கூலா, ஹையர் செகண்டரி ஸ்கூலான்னு. Next, what about maternity leave sister? Leave salary இருக்கா ஆர் இல்லையா? மெட்டர்னிட்டி லீவை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயும் சரி இப்போவும் சரி எதுவுமே வந்து கொடுக்கல. யாராவது மெட்டர்னிட்டி லீவ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வரும். அதே போல் இந்த ஹைடெக் லேபுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோஆர்டினேட்டர்ஸோடைய நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க லிஸ்ட்டு. ஸோ அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்னா அந்த கோஆர்டினேட்டருக்கு மட்டும்தான் நீங்கள் கால் பண்ணி கேட்க முடியும். ஸோ அவங்க மூலமாக கெல்ட்ரானுக்கு இன்ஃபர்மேஷன் போய் தென் கெல்ட்ரான் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்களோ அந்த ரிப்ளை நம்ம கோஆர்டினேட்டர் மூலமாக நமக்கு வந்து தெரிய வரும். ஐடிகே சேலரி இன்க்ரீஸ் பண்ணால் சூப்பர். கண்டிப்பாக ஐடிகே சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம்.
சிஸ், நான் Aadhaar exam passed, second batch Madurai Aadhaar permanent job sis. எனக்கு ஒர்க் பண்ண ஐடி வரலை, வெயிட் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஐடி வராமல் இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஆனால் மொதல் பேட்சில் வந்து செலக்ட் ஆனவங்க எல்லாருமே இப்போ ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒர்க் பண்ணதுக்கான சேலரியுமே வந்து கால்குலேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட எதுக்கும் கேட்டுக்கோங்க, எப்போ வந்து ஐடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக அவங்க மூலமாக தான் வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வரப்போகுது. ஸோ அவங்க தான் வந்து மேலே நம்மளுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கேட்டு அந்த இன்ஃபர்மேஷனை சொல்லுவாங்க. ஸோ கோஆர்டினேட்டர்கிட்ட மறக்காமல் வந்து இதை பற்றி கேளுங்க. நெக்ஸ்ட்டு, எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ்க்கு சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்களா? நாங்களும் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறோம், மந்த்லி ஒன்ஸ் கூட லீவ் இல்லை எங்களுக்கு. சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் மேம், கண்டிப்பாக. ஆனால் சேலரி இன்க்ரிமெண்ட்டை பற்றி யாருமே வந்து அந்த கோரிக்கையில் கேட்கவே இல்லை. எல்லாருமே கேட்டது பெர்மனன்ட் ஜாப் தான். ஸோ அதுவுமே வந்து இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. ஸோ அதை பற்றின வெளியீடு கூடிய விரைவிலேயே நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆதார் சேலரி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை கார்டு போட்டிருக்கீங்களோ அந்த ஒவ்வொரு கார்டுக்கும் வந்து சேலரி இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் ட்ராவலிங் அலவன்ஸ் இது எல்லாமே வந்து சேர்த்து கொடுப்பாங்க. ஆதார் சேலரியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for information. You always guide, you was always be guide to me. God bless you and your family members. Thank you, thank you so much. இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப தான் கண்டிப்பாக எனக்கு என்கரேஜிங்காக இருக்குது. L K G U K G full day work பண்ணுறேன், பட் இன்க்ரிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஜாபுக்குமே நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணுவோம். அந்த ஒர்க் பண்ணுறப்ப நமக்கு ஒரு பூஸ்டப்பாக ஊக்கமாக எது இருக்குன்னா அந்த சேலரியில் வர இன்க்ரிமெண்ட்டு தான். ஸோ அது பண்ணால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். நிச்சயமாக அரசு நம்மளுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்க்ரிமெண்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்கிறப்ப இந்த கோரிக்கையை நம்ம அரசாங்கத்திடமும் வைப்போம். Please reply ma'am. எதுக்கு ரிப்ளை கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. ஓகே, சேலரி இன்க்ரிமெண்ட் பற்றி நிச்சயமாக வந்து நம்ம சொல்லுவோம், கேட்போம். சிஸ்டர், எனக்கு எயிட் ஸ்கூல்ஸ் ரொம்ப கஷ்டம்தான்ப்பா. எட்டு ஸ்கூல்லாம் பார்க்குறது ரொம்ப பெரிய விஷயம். மேம், நான் ஹைடெக் லேப் செலக்ட் ஆனேன், பட் என்னால் ஒர்க் போக முடியல. நவ் போகலாம்னு நினைக்கிறேன். மறுபடியும் வாய்ப்பு கிடைக்குமா? நீங்கள் செலக்ட் ஆகிட்டு ஏன் போகலை அப்படிங்கிற ரீசனை சொல்லி கோஆர்டினேட்டர்கிட்ட வேக்கன்சி இருக்கான்னு கேட்டு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மேபி உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேக்கன்சி இருந்தால் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணிக்குவாங்க. அப்படி வேக்கன்சி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. மேபி திரும்ப வேக்கன்சி வந்தால் உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தான் ரிப்ளை பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? ஸோ முதல்ல கோஆர்டினேட்டர்ஸ் நம்பர் இருக்குது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும். அவங்கக்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் ரீசனால் என்னால் ஹைடெக் லேபில் செலக்ட் ஆகியும் ஒர்க்குக்கு போக முடியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து நான் ஒர்க் பண்ணலான்னு நினைக்கிறேன், எனக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து இப்போ வேக்கன்சி இருந்தால் மேபி உங்களை வந்து கூப்பிட்டுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த பேட்சில் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. ஸோ கேட்டுக்கோங்க. எல்கேஜி யூகேஜி சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கா மேம்? இப்போதைக்கு இல்லை, ஆனால் இன்க்ரிமெண்ட் வரும்னு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். இப்போதைக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை அதை பற்றி. மேம் நான் வெள்ளூர் காலை உணவு திட்டமில் ஒர்க் பண்ணுறேன், இந்த ஜாப் பெர்மனெண்ட் ஆகுமா மேம்? வீட்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேலரி எதுக்கு போகிற நின்றுடுன்னு சொல்கிறாங்க மேம், ப்ளீஸ். ஓகே, நீங்கள் வந்து காலை உணவு திட்டம் கண்டிப்பாக பெர்மனெண்ட்டாக ரன் ஆக போகிற ஒரு திட்டம் தான். ஏன்னா இதில் நம்மளுக்கு ஆட்சி மாறினாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல திட்டம். காலையில் பிள்ளைங்களுக்கு உணவு அளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படிப்பு சொல்லி தரப்போகிறோம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த திட்டத்தை வந்து வாபஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பெர்மனெண்ட்டாக இது ரன் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் இப்போது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. மார்னிங் அந்த ஃபைவ் ஓ கிளாக்கா சிக்ஸ் ஓ கிளாக்கான்னு தெரியல போயிட்டு எயிட் தேர்ட்டி நைன் ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ அது உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் படிக்கிறீங்க, வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா போகிறது கஷ்டம் தான். ஸோ நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து பெர்மனெண்ட்டாக ரன் ஆகக்கூடிய ஒரு திட்டம் தான். எல்கேஜி யூகேஜி சேலரி இன்க்ரிமெண்ட் பற்றி இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை, ஆனால் வருன்ற நம்பிக்கை இருக்குது. நான் நிச்சயமாக இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நான் வந்து சொல்கிறேன். ஒன் மெம்பர் சேம் போஸ்டிங்கில் இருக்காங்க. இதில் ஐடிகேல அப்பர் ப்ரைமரி வாலண்டியர்ஸ் போடலாம். எஸ், போடலாம் தான். பட் ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. For petrol itself three thousand four thousand per month and it's very far our cluster school. கண்டிப்பாக ஸ்கூட்டியில் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்களுக்கு எல்லாமே வந்து பெட்ரோல் போடுறதுக்கே பாதி சம்பளம் போயிடுறது அப்படிங்கிறது உண்மை தான். அதே போல் ஏழு எட்டு ஸ்கூல் அப்படிங்கிறதால எல்லா இடத்துலையும் அலைஞ்சு திரியறதுக்கே நாலாயிரம் என்ன அதை விட அதிகமாக கூட வந்து போகும். ஸோ இதுக்கான அலவன்ஸ் கொடுத்தாலும் வந்து நல்லாயிருக்கும். எல்கேஜி யூகேஜி எடுக்கிறவங்களும் ஐடிகேல இருக்கிறாங்களா? அவங்கள ஐடிகேல ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அதர் வாலண்டியர்ஸ் போடலாம் மேம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. இது வந்து ஆனால் ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் இருக்கிறவங்க மற்ற எதுலேயும் இருக்கக்கூடாது அப்படி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் ஒரு சில இடங்களில் அவங்க எல்கேஜி யூகேஜி டீச்சராக ஒர்க் பண்ணாலும் சரி, டெம்பரவரி டீச்சராக ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை ஹைடெக் லேபில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஆதார் ஒர்க்கோ இல்லை வந்து மற்ற எந்த ஒர்க்கு வந்து பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களும் வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது அவங்களுக்கு தெரியாமல் போட்டாங்களா இல்லை வந்து மேபி அவங்களும் இருக்கலாம், பர்ஃபார்மன்ஸ் வந்து பேஸ் பண்ணி போட்டாங்களான்னு தெரியல. இது வந்து சில இடங்கள்ல இருக்குது. இவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு மற்றவங்கள போடலாம் அப்படிங்கிற எந்த முடிவும் வந்து சொல்லலை. சொல் முதல்ல சொல்கிறப்ப தான் இந்த இந்த இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது போட்டுட்ட பிறகு எந்த ஐடிகே டூ பாயிண்ட் ஓ வாலண்டியர்ஸையும் ரிஜெக்ட் பண்ணல. ஸோ ரிஜெக்ட் பண்ணால் அவங்களுக்கும் வந்து கஷ்டம்தான். பட் இருந்தாலும் இன்னொரு தன்னார்வலர்கள் வாய்ப்பு கொடுக்கலான்னு நீங்கள் கேட்குறது நியாயமான ஒரு கோரிக்கை தான். பார்க்கலாம். அடுத்து நிச்சயமாக நம்மளுக்கு நிறைய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்குவோம்.
No sis, the salary still need to raise. It's very low. At least we will get next year with good pay scale. கண்டிப்பாக இந்த சேலரி இன்க்ரீஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக கம்மியான இன்க்ரீஸ் தான். இந்த சேலரி பத்தாது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது அதை விட லோ. அதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு தான் வந்து நம்ம நினச்சிக்கலாம். ஸோ அந்த சேலரிக்கு ஒரு டூ தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா? அதுவே கொஞ்சம் ஹாப்பியான நியூஸ் தானே. அதுதான் வந்து நான் சொல்ல வந்தேன். இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு பே, நல்ல பே அப்படின்லாம் வந்து நான் சொல்லலை. ஏன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தா கூட இந்த ஜாபுக்கு வந்து ஒர்த்து தான். ஏன்னா அவ்வளோ ஒர்க் வந்து ஏஐ செய்கிறாங்க. ஃபுல்லாக வந்து சிஸ்டமில் டேட்டா என்ட்ரி பண்ணுறதுலேருந்து ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்குற வரைக்கும் ஏஐஸ் வந்து நிறைய இன்வால்வ் ஆகிருக்காங்க. ஒரு ஸ்கூல் அப்படின்னு கூட இல்லை, கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் எட்டுலேருந்து ஒன்பது ஸ்கூல் அளவு கூட ஒர்க் பண்ணுறாங்க. மினிமம் ஒரு ஸ்கூல், மேக்ஸிமம் வந்து ஒன்பது ஸ்கூல் அளவு கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கை வந்து அதிகமாகவும் இருக்குது. எனக்கு higher secondary school strength thousand sixteen and then mapping school two ninety plus twenty six. பாருங்கள், ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரென்த்து வர வரைக்கும் அவங்க வந்து ஸ்கூல் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க, கிளஸ்டர் பண்ணுறாங்க. சின்ன சின்ன ஸ்கூல் இரநூறு முந்நூறு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா போடுங்க ஒரு ஏழு எட்டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுடுறாங்க. அப்பர் ப்ரைமரி எடுத்தவங்களுக்கு எதுவும் இல்லையா சிஸ்டர்? அப்பர் ப்ரைமரி நீங்கள் எடுத்திருந்தாலும், ப்ரைமரி எடுத்திருந்து இப்போ ஒர்க் பண்ணாமல் இருந்தாலும் வாய்ப்புகள் வந்து வரும்பொழுது தன்னார்வலர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும். அது இப்போ டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஐடிகேல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் சேர்த்து தான் வரும். சம் க்ரைட்டீரியா வைப்பாங்க. சில சிலது வந்து டிகிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸாக வரும், டிகிரி முடித்தவங்களுக்குன்னு. சிலது வந்து ஓகே ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே ஓகே கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த தகுதிகள் மட்டும் மாறி மாறி வரும். எனக்கு ஏழு ஸ்கூல் சிஸ்டர், டிக்ரீஸ் பண்ணுவாங்களா சிஸ்? நான் எங்கள் ஹை அத்தாரிட்டிஸ் கிட்ட கேட்டு அவங்க நாங்கள் சொல்லியிருக்கோம், ஸோ வெயிட் பண்ணுங்கள், கம்மி பண்ணுவாங்க சொன்னாங்க. கம்மி பண்ணுவாங்களா? கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்கன்னு தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஏழு ஸ்கூல் எட்டு ஸ்கூல் பார்க்குறது எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சேலரி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க, சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுக்குறாங்கன்னா நீ ஏழு எட்டு ஸ்கூல் கூட கொடு, நான் வந்து கஷ்டப்பட்டு வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஆனால் சேலரியும் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கப்ப, ஸ்கூலும் அதிகமாக இருக்கப்ப ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளை மன உளைச்சலுக்கு உட்படுத்தும். ஸோ ஏழு ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு ஸ்கூல் ஓகே பார்த்துலாம் எப்படியாவது, இந்த ஸ்கூல் அந்த ஸ்கூல் மாற்றி மாற்றி. ஏழு ஸ்கூல்லாம் வந்து கம்மியான ஸ்ட்ரென்த்தே இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்கூல் டேட்டாவும் மெயின்டைன் பண்ணணும், சேவ் பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா, கண்டிப்பாக பாசிட்டிவான ஒரு ரிப்ளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். மேம் அப்போ மந்த்லி எவ்வளோ மேம் கேட்டிருக்கீங்க? டூ தௌசண்ட் இன்க்ரிமெண்ட் பண்ணால் அக்டோபர் மந்த்து சேலரி போடுறதுலேருந்து monthly eleven thousand seven hundred வந்து நம்ம டேக் ஹோம் வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இதே சேலரி எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நம்ம ஜூனில் வந்து ஒர்க்கு ஜாயின் பண்ணியிருப்போமா, June, July, August, September four months, fifth மந்த்துக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. So maybe four months once two thousand two thousand increase பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம்.
சிஸ்டர், அப்பர் ப்ரைமரி எடுத்தவங்கள வேர்ஷன் டூவில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ திரும்பவும் ஐடிகே எடுக்க சொல்லுவாங்களா? இல்லை அவ்வளோதான். இப்போது நம்மளுக்கு அப்பர் ப்ரைமரி எடுத்தவங்கள வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் ஐடிகே எடுக்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த இடத்துலலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு, போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து ப்ரைமரி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ இதில் இருக்கிறதே வந்து இன்னும் பெட்டர் ஆகிடுச்சு ஒரு சென்டர் அப்படின்னா அதுவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கம்மி பண்ணிடுவாங்க தான். இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் ஐடிகே அப்பர் ப்ரைமரி வாலண்டியர்ஸ் திரும்பவும் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்து இல்லை. மேபி இன் ரேர் கேசஸ் எங்கேயாவது வந்து ஐடிகே ப்ரைமரி வாலண்டியர்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்க வந்து விருப்பப்படலை, ரிஜெக்ட் ப அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப மேபி அடுத்து இருக்கிற ப்ரைமரியோ இல்லை அப்பர் ப்ரைமரி எடுத்த தன்னார்வலருக்கோ அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது ரேர் கேஸ் தான். எல்கேஜி யூகேஜி டீச்சருக்கு இன்க்ரிமெண்ட் இல்லையா மேம்? இது வரைக்கும் இன்க்ரிமெண்ட் பற்றின நியூஸு இல்லை. அதே போல் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து வருது. அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து வரப்போ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமா தான் வந்து வருது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சேர்த்துலாம் வரல. ஒன் ஆர் டூ வேக்கன்சிஸ் இல்லை ஃபைவ் டு டென் கம்மியான வேக்கன்சிஸ் தான் இருக்கும். பட் உங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் அப்ளை பண்ணி பாருங்கள். கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வரப்போ கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ thank you. Maximum நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பதில் கொடுத்துட்டேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் வந்து கேட்கலாம். கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றி.